குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த 3 கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த 3 கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசியை சொல்லணும் நம்ம. ஏன்னா அந்த ராசியோடைய குணமே இப்படிதான் இருக்கும். மீன ராசியை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலையும் சரி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் அந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்றதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க மீனராசிக்காரங்க. பொதுவாக பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் நல்ல டேலண்டான குணமும் அந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. ஆசை நிறைய இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில யாருங்க உச்சமாகிறது? சுக்கிர பகவான் ஆகிறாருங்க. அப்ப நிறைய ஆசைகள், நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்கள், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணங்கள், பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க மீன லக்னம் மீன ராசியா இருக்கும். இதெல்லாம் இந்த அமைதியா பொறுமையா பாக்குறாங்க பாருங்க. அந்த வேலை எல்லாமே யார் பார்ப்பாங்கன்னா மீனராசி மட்டும்தான் முடியும்.
ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சரி, கமிஷன் பிசினஸ் எல்லாமே சரி, நகை கடை, இந்த அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் பயங்கரமா இருப்பாங்க. மீனுங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு ராசி, பயங்கரமான ரகசியத்தை தேடக்கூடிய ராசி, ஆழ்ந்த சிந்தனை கொண்ட ஒரே ராசி மீன ராசி தான். அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க எல்லாத்தையும். இதுதான் உங்கள்கிட்ட பிடிச்சதே. சரி நீ இப்படி தானா போ, அதுக்கு எதாவது நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், நான் இப்படி பழகிக்கிறேன், என்ன நான் மாத்திக்கிறேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை யாருக்கு இருக்குன்னா மீனராசி என்பட்ட நிறைய இருக்கும். ஏன்னா அதிகமா அந்த ராசியுடைய குணம் இப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 கிரக பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? எப்படி 3 விதமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு கிரக பயிற்சி பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி பார்த்தோமா, அடுத்து குரு பயிற்சி, கடைசியில பார்த்தோம்னா ராகு கேது பயிற்சி. இது மூணையும் சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இது எப்படின்னா இந்த மூணையும் சேர்த்தாப்புல ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப எங்க ஜாதகத்தை எடுத்துக்குங்க. ஜாதகத்துல இந்த கிரகம் மெயினா பார்க்கணும். சனி பகவான் நல்லா இருக்காரா? ஏன்னா இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டீங்க. நோட்டை தூக்கிட்டு ஓடுவீங்க, ஜாதக நோட்டை தூக்கிட்டு. இவர் மாதிரி கொடுக்க முடியாது, இவர் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா இவர் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட். அடுத்து ராகு கேது. நம்ம ஜாதகத்துல உள்ள தோஷத்தை எடுத்து வெளியில காட்டுறதே ராகு கேது தான். திருமணத்துக்கு எல்லாத்துக்குமே ராகு இருக்கிற இடத்த சொந்த வீடு மாதிரி எடுத்து வேலை செய்யும். அப்ப இது நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. நிறைய பேர் இந்த ராகு கேது புத்தி வந்தாலும் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. அனுபவம் இருக்கும் பாருங்க. கேது புத்தி நிறைய பேர் கேது தசை வந்திருக்கும். மீனராசியில கேட்டு பாருங்க, எப்பா நான் பட்டப்பா ஒரு கஷ்டம் இருக்கேப்பா, ஆனா கடைசியில் நல்லது நடந்திருக்கும். கேதுங்கிறது ஒரு மனிதனை கெடுத்து விட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிரகம். அடுத்து இதுல குரு பகவான், இவர் வந்தாதான் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு சந்தோஷங்கிற ஒரு விஷயத்தை காட்டுறதுன்னா குரு பகவானை தான் இருக்கும். இவர் தான் நம்ம ஒருத்தருடைய ஜாதகத்துல எல்லா தோஷத்தையுமே பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கா? குரு பகவான் மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த கிரகம் எல்லா கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? இதனாலதான் ஜாதகத்துல மெயினா திசா புத்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை நடக்குது, இந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இதுதான் நம்முடைய கருத்து. ஏன் சில பேர் சொல்றாங்க, மீனராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, அதனாலதான் எனக்கு கால் பண்ணேன் அப்படிங்க. இருந்தாலும் ஜாதக தசா புத்தியை பார்த்து எடுக்கிறதா கரெக்ட். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாருங்க, உங்க ராசியில யார் இருந்தா? ராகு இருந்தார். இப்ப ராகு விலகி வந்துட்டார். ராகு விலகி 12ஆம் பாவத்துக்கு வந்துட்டாரு. உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கு. ஒரு பாவ கிரகம் 6, 12 இருப்பது நல்லதுன்னா நல்லதுதான் சொல்லுவேன். அடுத்த ராசிக்கு சனி பகவான் வந்துட்டார். என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி, விரைய சனி முடிஞ்சிருச்சு, 2.5 வருஷம் இப்ப ஜென்ம சனியில இருக்கீங்க. அடுத்து 4ல குரு, ஒழுக்கமான இடத்துல குரு போய் உட்காந்துறாரு. புதனுடைய வீட்டுல குரு இருக்காரு. ஆனா இந்த குரு தான் உங்களுக்கு எல்லாமே பக்க பலமா இருக்கிறார். இதுல இருக்கிறது ஒரே கிரகம் எந்த கிரகம்னா குரு தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களை வழி நடத்தி உங்களுடைய உள்ள பிரச்சனையை குறைக்க உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கறது யாருன்னா குரு பகவான் மட்டும்தான்.
யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, இப்ப எல்லாமே ஒரு தன்னம்பிக்கை பயங்கரமா இருக்கும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், என் லைஃப்ல நல்லா முன்னேற முடியும் அப்படிங்கிற தைரியம் இனிமே அதிகமா இருக்கும். நீங்க கவலையே படக்கூடாது. யாரு? மீனராசிக்காரங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. அது எப்ப வேலை செய்யணும் சொல்லுவாங்களே, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரும், இந்த கிரகத்துடைய புத்தி வரும் போது இதுல கவனமா இருங்க, இது நடக்கும், இது நடக்காது. இத்தனை வயசுல நீங்க வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, கல்யாணம் நடக்கும், குழந்தை பையன் கிடைக்கும், அரசாங்க வேலை நடக்கும். இது எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நல்லா தெரிஞ்சுங்க திசா புத்தி. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவாங்க, ஒரு பொது பலன், பொது பலன்லாம் பாருங்க. ஏன்னா இனிமேல் உங்களுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருச்சு. பொருளாதார வருமானம், டாக்குமெண்ட், கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஜனவரி மாசம் வந்து காசு பணமே இல்லை, சேமிப்பே இல்லை. நான் கடன்ல போச்சு, குடும்பத்துல வர்ற காசு வர்றதும் தெரியல, போறதும் தெரியல, செலவா போகுது. எத்தனை பேர் கேளுங்களேன், கேட்டா சொல்லுவாரு ஆமா இருந்துச்சு அப்படிம்பா. ஏன்னா அவ்வளோ துறையா அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாங்க, கண்டிப்பா பார்த்தாங்க. மீனராசியார கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. பொருளாதாரம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாத்துலயும் அப்படியே டவுன். நினைச்ச உங்க குழந்தை நினைச்ச மார்க் எடுத்திருக்கும், ஆனா நல்ல இடத்துல சீட்டு கிடைக்காது. எத்தனை பேர் அலைஞ்சிருக்காங்க கேட்டு பாருங்க. இதெல்லாம் நடக்கும். நம்மளுடைய குழந்தை நல்ல மார்க் எடுக்கணும்னு நினைச்சா சரியா எடுக்கல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதாவது அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல பொருளாதார வருமானம் இருக்கட்டும், இல்ல இட பிரச்சனையா இருக்கட்டும், அம்மாவுடைய உடம்பு பிரச்சனையா இருக்கட்டும், நம்ம கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மையா இருக்கட்டும், நிறைய பேர் கேட்டு பாருங்க ஆமான்னு சொல்லி. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. ஒரு 6 மாத காலமாக, 5 மாத காலமாக அவங்க லைஃப்ல எல்லாமே கஷ்டம் கஷ்டம், தடை, இது மாதிரி கொண்டு போயிட்டாரு. சரி, இது அப்படியே தொடர்ந்து போகுமா, இது இப்படிதான் இருக்குமா, எங்க லைஃப்ல நல்லதே நடக்காதா? எப்படி நல்லதே? ஏன்னா நமக்கு அதிக ஜனம் கொடுத்தது மீனராசி. என் லைஃப்ல நல்லதே நடக்காது. ஏன்னா சனி பகவான் வந்து ஜென்ம சனி வந்துட்டாரே, இனிமே ரொம்ப கவனமா இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. 4ல குரு இருந்து உங்களுக்கு கெட்ட இடம் ஃபுல்லா குரு பார்ப்பார். குரு நல்லா மட்டும் ஜாதகத்துல இருந்துட்டாருன்னா கெட்ட இடத்த ஃபுல்லா அவர் பார்த்து விடுவார். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கறாரு, 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு. நீங்க கவலையே படக்கூடாது. எது வந்தாலும் சொல்லுவாங்களே, தெய்வம் போல வந்து என்னை காப்பாத்துனீங்கன்னா, அது மாதிரி குரு பகவான் உங்களை காப்பாத்துவார். என்ன செலவா தான் நீங்க பண்ணணும். இப்போ முதல் பலன் என்ன சொல்லலாம்? நான் எனக்கு வீடு வாங்க போறேன், ஒரு வண்டி வாங்க போறேன், ஒரு இடத்த வித்தா எனக்கு இதுல காசு இவ்வளவு கிடைக்கும், அதை நான் பண்ணலாமா பண்ண வேண்டாமா? தைரியமா பண்ணுங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு இழுவையா இருக்கு, கேஸ் இருக்குது, அந்த கேஸ் முடிவுனா இப்போ முடிவுக்கு வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை, ஒரு நல்ல முடிவு உங்க பக்கம் சாதகமா வரும். இது எப்பக்குள்ள வரும்? சூரிய பகவான் உங்க ராசியை விட்டு தொடுற, உங்க குரு வந்து தொடும்போது வந்துடும்.
இப்போ முழுக்க முழுக்க ஜூலை மாசம் இருந்து ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள பாருங்க, கண்டிப்பா அந்த வழக்கு சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனை சரியாகும். ஒன்லி வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குவீங்க. ஒரு செலவு, கடுமையான செலவு உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டத்துக்குள்ள. வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, இல்லை வெளிநாடு வெளியூர்ல வேலை மாத்தணுமா? மாறுங்க. இப்ப ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல. அந்த ப்ரொமோஷன் தள்ளி தள்ளி போனால் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன். அதுக்கான நேரம் இருக்கு, அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. ப்ரொமோஷன் இந்த நேரத்துல உங்களுக்கு தேடி வரும், நீங்க கவலையே படக்கூடாது. வெளிநாட்டுல வேலை யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்களா, அவங்க எல்லாம் வேலை இருக்கும். நிரந்தரமாக வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். சூப்பரான வேலை கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம். ஆனா வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும். உங்களுக்கு ஆகஸ்ட் மாசத்துல கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும். மாறுவீங்க, நல்ல ஒரு மாற்றமா வரும். கடன் பிரச்சனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. சூரியன் எப்போ வந்து குருவை தொடரால குடும்பத்துல உள்ள கடன் பிரச்சனை தீரும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீரும், பொருளாதார வருமானம் செலவு வரும், அவ்வளவுதான். குடும்பத்துல ஒரு குழந்தைகளுக்கோ சுபகாரியம் சுப செலவு இப்ப பண்ணுவீங்க நீங்க. பூர்வீக சொத்து பூர்வீகத்துல பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்படாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவை கொடுத்துருச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் யாருக்காச்சும் பாருங்க உடல் உபாதை நிறைய செலவை பார்த்துட்டீங்க. இனிமேல் செலவு கொஞ்சம் குறையும் பார்த்துட்டு நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்போ இடமா பூமியில அதுல தான் காசு பணத்தை போடணும். இதான் உங்களுடைய பிளானா இருக்கணும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரணும், மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் பார்த்துங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். இனிமேல் படிப்பு கல்வி ஆட்டோமேட்டிக் உங்க மைண்ட்ல ஏறும். புதன் வீட்டுல குரு வீட்டாவே பயங்கரமான டேலண்டா இருக்கணும், உங்களுக்கு அறிவு வரும் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும், டக்குன்னு மாறாது. ஏன்னா உங்களுக்கு ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு, அதனால சொல்றேன். சனி பகவான் எப்படி இருக்காரு மட்டும் ஜாதகத்துல மட்டும் பார்த்துக்குங்க. சனி நல்லா இருந்தா, சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தா இப்ப போதும், அவ்வளவுதான். வேற எதை பத்தி நீங்க கவலையப்படக்கூடாது. கடன் பகை எதுவுமே இருக்காது, இனிமேல் சமாளிப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல சாதிப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும், நிறைய ஒரு அனுகூலம் வரும். மெயினா டீச்சிங் லைன் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், அடுத்து வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் தேடி வரும், வண்டி வாகன சொத்து சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க கஷ்டமெல்லாம் இப்ப தீரப்போகுதுங்க. ஆனா இடமாற்றம் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க. படிக்கக்கூடிய மாணவனியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க வேலைக்கா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒரு வெளியில தூரத்துல போகக்கூடிய அமைப்பு வரலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். கவலையே படக்கூடாது. தொழில நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வீடு இடம் பூமி வாங்குறதெல்லாம் வாங்கிக்க நல்ல ஒரு இதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். சுப செலவா பண்ணணும், அவ்வளவுதான். எது புரட்டாதி நட்சத்திரம் இந்த வருஷம் இந்த மாசம் ஃபுல்லாவே சுப செலவா பண்ணணும். சுப செலவா பண்ணிக்கங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே.
நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் ரொம்ப கலங்காதீங்க. உங்களுக்கு ஜென்ம சனி தான் வந்துச்சுன்னு ரொம்ப மன உளைச்சலா இருக்காது. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. உங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். கொஞ்சம் காசு பணம் கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கொடுங்க, பார்த்து வாங்குங்க, பண்ணுங்க. மற்றபடி வெளிநாடு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா ஏதோ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது. சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது, பார்த்துங்க. திருமணமா, வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, அதே மாதிரி பாருங்க நிறைய ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி தான் ஒரு விஷயத்தை செய்வீங்க. நீங்க கவலையே படக்கூடாது. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களால் இனிமேல் ஜெயிக்க முடியும் லைஃப்ல. தோல்வியிலே உங்களுக்கு கிடையாது. இனிமே அப்பாவுடைய சொத்தோ, அம்மாவுடைய சொத்தோ, தாத்தாவுடைய சொத்தோ இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். யாருக்கு? ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா பேங்க்ல, ஐடிஐ, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த விஷயம் இதெல்லாம் பாருங்க சூப்பராக சாதிப்பாங்க. அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு வாழ்க்கையில வெற்றி பக்கம் தேடி வரும். வரக்கூடிய 3 கிரக பயிற்சியால் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.